ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N U S R B model exam முப்பத்தி இரண்டு ஊடகமும் ஜனநாயகமும் அப்படிங்கிற பாடம்தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களாட்சியின் நான்காவது தூண் என அழைக்கப்படுவது எது? மக்களாட்சியின் நான்காவது தூண் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் பாருங்க, ஊடகம். ஓகேங்களா? ஜனநாயகத்தின் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னாலும் ஊடகத்தை சொல்லுவாங்க. ஜனநாயகத்தோட முதுகெலும்பு அப்படின்னா ஊடகத்தை சொல்லுவாங்க. அச்சு இயந்திரம் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? அச்சு இயந்திரம் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு. அச்சு இயந்திரம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? அச்சு இயந்திரம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் ஜோஹன்னஸ் குட்டன்பெர்க். ஓகேங்களா? ஜோஹன்னஸ் குட்டன்பெர்க் அப்படிங்கிறவரால் கண்டுபிடிக்கப்பட்டது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில். அகில இந்திய வானொலி நிலையம் எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? அது இப்போ வந்து ஆகாஷவாணி அப்படின்னு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பேர் மாற்றினாங்க. ஸோ அந்த இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அகில இந்திய வானொலி நிலையம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. கீழ்கண்டவற்றுள் தனி மனித தொடர்புடைய ஊடகம் எது? கீழ்கண்டவற்றுள் தனி மனித தொடர்புடைய ஊடகம் எது? ஆன்சர் பாருங்கள், கடிதம். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் எழுதிக்க முடியும். தொலைபேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் பேசலாம். அலைபேசிலையும் சிங்கிள் டு சிங்கிள் தான் பேசலாம். மின்னஞ்சலும் அப்படி தான், சிங்கிள் டு சிங்கிள் தான் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நாலுமே தனி மனித தொடர்புடைய ஒரு ஊடகம் தான். ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் எது வெகுஜன தொடர்புடைய ஊடகம்? கீழ்கண்டவற்றுள் எது வெகுஜன தொடர்புடைய ஊடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தித்தாள்கள். ஸோ நிறைய பேர் படிக்கலாம், வானொலி நிறைய பேர் கேட்கலாம், தொலைக்காட்சி நிறைய பேர் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அனைத்துமே வெகுஜன தொடர்புடைய ஊடகம். கீழ்கண்டவற்றுள் எது குறுகிய தொடர்பு ஊடகம்? கீழ்கண்டவற்றுள் எது குறுகிய தொடர்பு ஊடகம் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள்ள எது குறுகிய தொடர்பு ஊடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடி அஞ்சல். ஓகேங்களா? நேரடி அஞ்சல் வந்து குறுகிய தொடர்பு ஊடகமாக இருக்குது. அடுத்த வினா பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது தொலை தொடர்பு ஊடகம்? கீழ்கண்டவற்றுள் எது தொலை தொடர்பு ஊடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள், தொலைக்காட்சி. ஓகேங்களா? திரைப்படங்கள், தொலைக்காட்சி அப்படிங்கிறது தான் தொலைத்தொடர்பு ஊடகம். கீழ்கண்டவற்றுள் எது அச்சு ஊடகம்? கீழ்கண்டவற்றுள் எது அச்சு ஊடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகைகள். கீழ்கண்டவற்றில் எது இணைய ஊடகம்? கீழ்கண்டவற்றில் எது இணைய ஊடகம்? ஆன்சர் வலைப்பதிவுகள். கீழ்கண்டவற்றில் எது சமூக ஊடகம்? கீழ்கண்டவற்றுள் எது சமூக ஊடகம்? ஆன்சர் பாருங்கள், கீச்சகம், முகநூல், கட்செவி அஞ்சல், படவரி அனைத்துமே சமூக ஊடகத்தில் சேரும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து உடனே கமெண்ட் பண்ணுவீங்க, அப்போ மற்றதெல்லாம் சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு. ஸோ இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? குறுகிய தொடர்பு ஊடகம் அப்படின்னா கேபிள் தொலைக்காட்சி, நேரடி அஞ்சல், கருத்தரங்க சொல்லுவாங்க. தொலைத்தொடர்பு ஊடகம் அப்படின்னா திரைப்படங்கள், தொலைக்காட்சி, வானொலியை சொல்லுவாங்க. அச்சு ஊடகம் அப்படின்னா செய்தித்தாள்கள், இதழ்கள், பத்திரிகைகள், புத்தகங்கள், சுவரொட்டிகள், அறிக்கைகளை சொல்லுவாங்க. இணைய ஊடகம் அப்படின்னா கூகுள் இணையதளங்கள் மற்றும் வலைப்பதிவுகள். சமூக ஊடகம் அப்படின்னா கீச்சகம், முகநூல், புலனம், படவரி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த ஊடகமும் ஜனநாயகமும் அப்படிங்கிற பாடத்தில் இருந்த வினாக்கள். ஸோ அடுத்த பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் மேம்பாடு, சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, சாலை பாதுகாப்பு, வரி அதன் முக்கியத்துவம் அப்படிங்கிற நான்கு பாடங்களை ஒரே வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.